வணக்கம் மக்களே. 2026 தேர்தலில் ஆட்சி யாருக்கு? திமுகவுக்கு 90, தவெகவுக்கு 70. வெளியான புதிய பரபரப்பு கருத்து கணிப்பு. செம்ம ஷாக்கில் இருக்கிறாங்க திமுக அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருப்பதால் தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதுனே சொல்லலாம். அதிமுக மற்றும் திமுக இடையே மட்டும்தான் போட்டி என்ற நிலை மாறி தற்போது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் என நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. இதனால் யார் வெற்றி வாகை சூடப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அதிகமாகவே உள்ளதுன்னே சொல்லலாம். இப்படியான நிலையில் கரூர் துயர சம்பவத்திற்கு பின்னாடி மத்திய உளவுத்துறை எடுத்த சர்வேயில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு 70 இடங்களில் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக கூட்டணி 90, அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி 35, நாம் தமிழர் கட்சி ஒரு இடங்களில் முன்னிலை வகிப்பதாக சொல்லப்படுகிறது. மீதமுள்ள 38 தொகுதிகளிலும் இழுபறி நீடிக்கிறதுனே சொல்லலாம். குறிப்பாக வட மற்றும் தென் மாவட்டங்களில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளதாக சர்வே கூறுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அதிக அளவில் வெற்றி பெறுவதை உறுதி செய்ய ஒரு வலுவான கோரிக்கையை அதிமுக தலைமையிடம் முன்வைக்க அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த கோரிக்கையின் முக்கிய அம்சங்கள்: தேசிய கட்சி என்ற முறையில் பாஜக நேரடியாக தமிழகத்தில் 35 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அத்துடன் முன்னாள் அதிமுக தலைவர்களான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கு சுமார் 20 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும், இதனால் பாஜகவும் அதன் நேரடி ஆதரவு பெற்ற முன்னாள் அதிமுக பிரிவுகளும் சேர்ந்து மொத்தம் 55 தொகுதிகளில் களமிறங்குவது என்ற மெகா வியூகம் அமித்ஷாவின் தரப்பில் இருந்து வருகிறது என்று முன்வைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. பாஜக, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருக்கான இந்த 55 தொகுதிகள் போக மீதமுள்ள தொகுதிகளை மட்டுமே அதிமுகவும் மற்ற கட்சிகளான பாமக மற்றும் தேமுதிக போன்றவற்றுக்கு ஒதுக்குவதே அமித்ஷாவின் திட்டமாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் பிரதான பலம் அதிக தொகுதிகளில் போட்டியிட்டு மாநிலத்தில் அதன் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவது என்பதால் இந்த மெகா பேரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக ஏற்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இத்தகைய ஒரு தொகுதி பங்கீடு அதிமுக தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையை தகர்த்துவிடும் என இபிஎஸ் அவர்கள் கருதுவதால் இந்த கோரிக்கை வலுவான அரசியல் சிக்கலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.